கணவன், இங்க பாரு, கொஞ்சம் திரும்பி படு. உன்கிட்ட பேசணும். மனைவி, அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கம் வருது. போங்க. கணவன், இப்போ நான் என்ன கேட்டேன்? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதானே கேட்டேன். மனைவி, அதுக்கு இப்போதான் நேரம் கிடைச்சதா? பேசாம தூங்குறீங்களா இல்லையா? கணவன், வேற எப்போதான் உன்கிட்ட பேசுறது? பகல்ல வேலை, பசங்க. மனைவி, நான் காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், என்ன தூங்க விடுங்க. கணவன், இல்லடி கொஞ்சம் திரும்பிதான் பாரேன். மனைவி, உங்கள பற்றி எனக்கு தெரியும், நான் ஒன்னும் மெஷின் இல்ல, சரியா? இப்ப தூங்குறீங்களா இல்லையா? கணவன், என்னடி இப்படி பேசுற? இப்ப உனக்கு என்னதான் அப்படி பிரச்சனை? மனைவி, எப்படிங்க இப்படி வாய் கூசாம கேட்க முடியுது? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதிலிருந்து அப்படி என்ன பெருசா பண்ணிட்டீங்க? எல்லோர் மாதிரியும் தினமும் வெளியே கூட்டிட்டு போங்கன்னு அடம் பிடிக்கிறேனா? எனக்கு அது இது வேணும்னு உங்ககிட்ட தினமுமா கேக்குறேன்? வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளி வருதுன்னு தானே கேக்குறேன். அதை கூட வாங்கி தரமாட்டீங்களா? நானும் மனுஷிதான், புரிஞ்சுக்கோங்க. சத்தியமாக அவனிடம் இதற்கு விடையில்லை. கணவன் கவலையுடன், சரி தூங்கு. மனைவி, நாய் மாதிரி நான் கத்திட்டு இருக்கேன், தூங்க சொல்றீங்களா? கணவன், இப்ப என்ன தாண்டி என்ன பண்ண சொல்ற? திரும்பி பாருன்னு கேட்டது தப்பா? நான் தனியார் கம்பெனில மாச சம்பளம் வாங்குறவன், பிசினஸ் பண்ணல. எப்போ வேலை போகும்னே தெரியாது. வெளிய போகச் சொன்னா வர வேண்டியதுதான். ஒரு மாசம் என் சம்பளம் இல்லனா என்னாகும் தெரியுமா? பைக் வேண்டாம், பையன் வச்சுட்டு வெளியே போக முடியல. எல்லாரும் கார்ல தான் ஸ்கூல் வராங்கன்னு சொன்ன. லோன் போட்டு கார் வாங்கினேன். வாடகை வீட்ல இருந்தா உங்க வீட்ல மதிக்க மாட்டாங்கன்னு சொன்ன. சரி, இருந்த பணத்தை எல்லாம் போட்டு இந்த பிளாட் வாங்கினேன். இதுக்கு மேல அப்பா, அம்மா, ஹாஸ்பிடல் செலவு, வீட்டு செலவு, பிள்ளைகள் படிப்பு, இதையும் பார்க்கணும். ஒரு மாசம் லோனுக்கு மட்டும் எவ்ளோ போகுதுன்னு தெரியுமா? என்னைக்காவது கேட்டிருக்கியா? இல்ல என்ன பண்ண போறீங்கன்னு ஏதும் டிஸ்கஸ் பண்ணிருக்கியா? ஒண்ணுமே இல்ல. நானும் நீ கஷ்டப்படுவேன்னு ஏதும் சொல்றதில்ல. சம்பளம் போட்ட மறுநாளே தீர்ந்து போய் கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. உனக்கு எப்படி என் கஷ்டம் புரியும்? உங்க வீட்ல ஏதும் கொடுத்து உதவ போறாங்களா? நான் தானே எல்லாத்தையும் பார்க்கணும். தீபாவளிக்கு மட்டும் இல்ல, எப்பவுமே நீ கேட்டதையெல்லாம் வாங்கி தரணும்னு எனக்கும் ஆசைதான். உன்னையும் பிள்ளைகளையும் அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போகணும்னு எவ்ளோ ஆசை தெரியுமா? எனக்கும் ஆசை இருக்காதா? நம்ம சூழ்நிலை அப்படி இருக்கு. நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? பெத்தவங்களுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், கட்டிய மனைவியா சந்தோஷமா வச்சுக்கணும்னு எவ்ளோ போராடுறேன் தெரியுமா? இப்போது அவளிடம் விடை இல்லை. இதுல யாரை தப்பு சொல்வது? யார் மீது குற்றம் சுமத்துவது?
திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொருவரும் கிணற்றில் தள்ளிவிடப்பட்டு அவர்களாகவே நீச்சல் கற்றுக்கொள்கிறார்கள். இதில் கரை சேர்வோரும் உண்டு, மூச்சு முட்டி மூழ்குவோரும் உண்டு. ஒரு குடும்பத்தில் தனக்கானவர்களுக்காக சின்ன சின்ன தியாகம் செய்து வாழ்வது இன்பம் என்பதை கணவன் மனைவி இருவரும் உணரும் போதுதான் அது இல்லறம். இல்லையேல் அது நரகம். மரத்தில் பூக்களின் அழகு தெரியும், கனியின் ருசி தெரியும். அதற்கு காரணமான வேரினை பற்றி தெரிவதில்லை. நல்ல ஆண் பெண் குடும்பத்தின் ஆணிவேர். எந்த ஆணும் தன் மனைவி பிள்ளைகள் விரும்பி கேட்பதை வாங்கிக் கொடுக்கக் கூடாது என நினைப்பதில்லை. தன் குடும்பத்தின் நாளைய செலவை அவன் நினைவில் வைத்தே தன் ஆசைகளையும் அடக்குகிறான். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். மீண்டும் புதிய வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.